C M trophy twenty twenty four கேம்ஸ்க்காக registration பண்ணிகிட்டு இருந்தோம். அதனுடைய லாஸ்ட் டேட் வந்து இந்த மந்த் டூ அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அந்த டேட் இப்போ ஓவர் ஆகிடுச்சு. இப்போ என்ன அப்டேட்னா, யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிளேயர் கோடும் கன்ஃபர்மேஷனும் ரிட்டன் மெசேஜில் சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது யாருக்கெல்லாம் வந்துச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், வரலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எந்த நம்பர் ரெஜிஸ்டர் நம்பர் அங்கே கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் அவங்க ரிட்டன் மெசேஜ் கன்ஃபர்மேஷனை அனுப்புகிறாங்க. ஸோ எப்படி வருதுன்னா, எஸ் டாட் என்டி அப்படின்ற டைட்டில் மூலியமாக உள்ளே வந்து நீங்கள் என்ன கேம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த கேமுக்கு நீங்கள் கன்ஃபார்ம் ஆயிருக்கீங்களா இல்லையான்றதை அவங்க ரிட்டன் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அது கூடவே வந்து பிளேயர் கோடும் எந்த டிஸ்ட்ரிக்கோ அது மென்ஷன் ஆகிட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு வரலன்னா நீங்கள் don't worry, உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் மெசேஜ் அனுப்புவாங்க பிளேயர் கோடோட. ஸோ இன்னும் வரலன்னா வெயிட் பண்ணுங்கள், வரும். அவங்க வந்து ஒரு ப்ராசஸ் மூலியமாக அனுப்பிட்டுருக்காங்க, கன்ஃபார்ம் எல்லாருக்குமே வரும், don't worry. So நீங்கள் அந்த கேம்ஸ்க்காக ரிசல்ட் ரிசல்ட் மெசேஜ் வரலன்ட்டு ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் வரும். ஸோ நீங்கள் அதுக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கேம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் வந்து ஓகே ஒரு ஒரு ஸ்டேபிலிட்டி வரும் உங்களுக்கு. அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் இப்போ லாகின் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தீங்களா, நெக்ஸ்ட் அப்டேட் நான் கொடுக்குறதுக்கு.